அடுத்தது சீர்காழி. அதாவது இந்த சீர்காழி என்ற பெயர் நடராஜ பெருமான் காளியோடு அந்த வாக்குவாதம் செய்து காளியை அடக்கிய அந்த நிலையிலே அந்த காளியானவள் தில்லைக்காடாக இருந்த ஒரு வனம், அந்த வனத்திலெல்லாம் காளி தான் ஆட்சி செய்து கொண்டிருப்பார்கள். அப்பொழுது இந்த தில்லை வனத்திலே நடராஜர் பெருமான் இருக்கக்கூடிய அந்த இடத்திற்கு சென்று பெருமானோடு அந்த வாக்குவாதம் செய்து அந்த அதனால் ஏற்பட்ட பழியினை போக்குவதற்காக காளியானவள் இறைவனை வழிபட்டு அருள் பெற்ற அந்த நிலையிலே சீர்காழி என்று பெயரிலே வழங்கப்படுகிறது. இந்த சீர்காழி என்று சொல்லக்கூடிய பெயரிலே திருஞான சம்பந்த பெருமான் நிறைய பதிகங்கள் பாடியிருக்கிறார். இன்றைக்கு நாம அதிலிருந்து ஒரு பதிகத்தை விண்ணப்பம் செய்து தொடர்ந்து சிந்திப்போமா.
7 பாட்டு பாடியிருக்காரு.